மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட 5ஆம் இடம் என்ன வரும்? சிம்மமனை வரும். அந்த சிம்மமனைன்றது சூரியனோட வீடு அப்படிங்கிறது வரும். அப்போ சூரியன்னா என்னன்றதை பார்க்கும்போது சூரியனுக்கு வந்து அபிஷேகம், அதாவது அந்த சூரியன் சிம்ம வீடுக்கு வந்து அபிஷேக பொருளாக எடுக்கும்போது என்ன எடுக்கலாம்? நெய் எடுக்கலாம். அப்போ எண்ணெய் எடுக்கலாம். அப்போ எண்ணெய் வகைகளும் நெய் வகைகளும் கொடுத்துட்டு நம்ம வந்து அதே எண்ணெயால் இல்லை நெய் கொடுக்குறோன்னாலும் அந்த கோவிலில் போயிட்டு ஒரு 5 தீபம் ஏற்றி விட்டு வரும்போது அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் கண்டுபிடித்து தரலாம்.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யணும் மேடம்.
ஓகே.
குறிப்பாக எந்த கிழமை போகணும்னு கேட்பாங்க, அதையும் சொல்லிடணும்.
கண்டிப்பா.
நம்ம ஞாயிற்றுக்கிழமை போய் மேஷ லக்னக்காரங்க கொடுத்துட்டு வரும்போது இந்த குலதெய்வம் தெரியாத மேஷ லக்ன அன்பர்கள் இந்த கிழமையில போயிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது கண்டிப்பாக சரியாயிடும். ப்ளஸ் வந்து கோதுமை ரவை பாயசம்னு கேள்விப்பட்டிருக்கோம். இந்த கோதுமை ரவை பாயசத்தை நெய்வேத்தியமாக வைக்கும் போதும் இன்னும் சிறப்பான விசேஷமான பலன்கள்ன்றது அவங்களுக்கு கிடைக்கும் மேடம். ப்ளஸ் வந்து இந்த குலதெய்வம்ன்றது தான் 5ஆம் இடம் தான் ஒருத்தவங்களுக்கு லக்கு. குலதெய்வத்தை வழிபட்டால் லக்கும் கிடைக்கும்.
ஓகே. அடுத்ததா இருக்கக்கூடியது ரிஷப லக்னக்காரங்க. இவங்க வந்து என்ன மாதிரியான அபிஷேகம்?
ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் இடம்ன்றது கன்னி மனையாக வரும் மேடம். இந்த கன்னி மனைக்கு அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான். அந்த புதனுக்கு பிடித்த வகைகள்ன்றதை பார்க்கும்போது இலைகள், தழைகள், அதாவது வந்து வில்வம் எடுத்துக்கிட்டோம்னா அந்த வில்வத்தை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அந்த வில்வத்தோடு சேர்த்து அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யணும். அதே போல் மறிக்கொழுந்து, அந்த மறிக்கொழுந்தை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம அபிஷேகம் செய்யும்போது இன்னும் நல்லா வேலை செய்யும்.